இந்த நாட்டு மாடு தான் செய்கிறேன்.
நிறைய காய்களோடு இருக்குது.
என்ன வளர்த்தி இருக்கண்டு
அப்படியே இருக்குந்தா.
இதுவும் அறுபது ரூபா தான் கொடுக்குறோம். அறுபது ரூபா இந்தியன் கேபிஎம் பெரிய கொய்யா பாருங்க, எழுபது ரூபா கொடுக்குறோம்.
ஆனால் ஓரளவு ஓகே தானே ஐயா?
மேடையில் புடி கொடுக்குறது.
ஆ மேடையில் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி செல்வாநகர்ன்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நிறைய கன்றுகள் வந்து விற்பனைக்காக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் க கத்தரி கண்டு, மிளகா கண்டு, கறி மிளகா, தக்காளி பழம் வந்து இப்படி நிறைய கன்றுகள் நல்ல வளர்ச்சி அடைஞ்ச நிலையில நிறைய காய்களோடையே விற்பனைக்காக வந்திருக்குது. கிளிநொச்சி செல்வாநகர் என்ற இடத்துல இருக்குது. நீங்கள் வந்து உரிமையாளரோட நம்பர் தாரன், நீங்கள் அவங்களோட கதைச்சு மேலதிக விவரங்களை அட்ரஸ் எல்லாம் வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து இதில் இருக்கிறது வந்து மிளகா கண்டு தான். இவைகள்கிட்ட வந்து மிளகா கண்டு இருக்குது, கத்தரி இருக்குது, தக்காளி இருக்குது, கறி மிளகாய் இருக்குது. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிளகா கண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல காய்களோடு இருக்குது. ஒரு மரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கால் கிலோ அரை கிலோ மாதிரியான காய்களோடு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் வந்து பாருங்க நிறைய காய்களோடு இருக்குது. தெரியுது இல்லை உங்களுக்கு? இந்த கிட்ட கொண்டு காட்டுறேன். இப்படி நிறைய காய்களோட நல்ல சடைச்ச மரம் என்னக்கா. மரமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சடைச்ச மரமாக இருக்குது. நல்ல பசலை போட்டு நல்ல நீட்டாக தான் வச்சிருக்கிறாங்க. பார்க்க தெரியும் உங்களுக்கு. இதில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகா கன்றுகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா மரங்களுமே நல்ல காய்களோட தான் இருக்குது பாருங்க. இந்தா இதோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ விலையண்டு இல்லை. ஒரு கண்டு வந்து இருநூற்றம்பது ரூபா தான் சொல்கிறாங்க. ஆனால் பரவாயில்லை, இந்த அளவு தூரம் வளர்ந்து வந்து இவ்வளோ காய் இருக்கிற கண்டு இருநூற்றம்பது ரூபான்றது பரவாயில்லை, நல்ல விலைன்னு தான் சொல்லணும். ஆனால் நீங்கள் தொகையாக எடுத்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து குறைச்சும் கொடுப்பாங்களாம். இதுல எல்லாம் பாருங்க இவ்வளோ காய் இருக்கு. இதெல்லாம் நல்ல பெரிய மரம். ஓ ஓ இது வந்து இதில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கறி மிளகா. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காயோடையே இருக்குந்தா. எல்லாமே வந்து காயோடையே இருக்குந்தா. பார்க்க தெரியும் உங்களுக்கு. இது என்ன விலைக்கா?
எல்லாம் ஒரே.
ஆ விலையும் வந்து எல்லாமே ஒரே விலை தான். இதுவும் வந்து இருநூற்றம்பது ரூபா தான். ஆனால் நீங்கள் வந்து தொகையாக எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு குறைச்சி தருவாங்களாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கத்தரி இருக்குது. கத்தரியும் ஒவ்வொரு மரங்களையும் ஒரு காய் ரெண்டு காயாண்டி இருக்குது. பார்க்க தெரியுங்களா? இதெல்லாம் கத்தரி கன்றுகள். நல்ல பெரிய வளர்ந்த மரம் தான், பார்க்க தெரியும்தா. ஒன்று எடுத்து வெளியில் வச்சு காட்டுறேன். நல்ல வளர்ந்த கன்று தான்.
இன்னும் எத்தனை நாள் இல்லையாக்கா நல்ல காய் வெள்ளம் வரும்?
ஒரு மாதத்துல காய்க்கும். வேண்டாம், பூத்துட்டு எல்லாம் காயோட ஒரு மாதத்துல கொஞ்சம் கூட.
ஓ, பூத்தும் இருக்குது, காயோடையும் இருக்குது. ஒரு மாசத்துல நல்ல நிற காயா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. சொல்லுங்க.
என்னென்னா ஏறக்குறைய முப்பது வருடமாக இந்த நாட்டு மாடு தான் செய்கிறேன்.
சரி
இதில் இந்த மிளகா, கத்திரி, தக்காளி, கரை மிளகாய்க்கும் எனக்கு மட்டும்தான் கிளிநொச்சியில் விவசாய திணைக்களத்தால் பதிவு இருக்குது.
சரி.
இதுவே வித்தா இனங்கள் மாறலாம், கொள்ளலாம், என்னில வழக்கும் எடுக்கலாம் பிழைச்சா.
ம்
அடுத்தது இதெல்லாம் தொகையாக போட்டிருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு மூணு லட்சம் கன்று இருக்கு தம்பி, மிளகா கண்டு மட்டும்.
ரெண்டு லட்சம் கன்று இருக்கு.
ஓ, ரெண்டு லட்சம் கன்று இருக்கு.
ம்
இது கே டூ ம் கருமிளகாய்.
ம்
இது மாதிரி கத்தரி மட்டும், கத்தரி இருக்குது போதிய அளவு.
ம்
தக்காளி, கறிமிளகாய், மற்றது கத்தரியிலே என்கிட்ட கைப்ரேட் இருக்கு எழுநூற்றி நாலு.
ம் ம் ஆ ஆ ஆ ம்
இனம் மாறாது. இனம் மாறி ஏதாவது பிரச்சனைண்டா இல்லை வழக்கு எடுக்கலாம். அந்த பதிவின்படி இல்லை வழக்கு எடுக்கலாம்.
ஆ ஆ அப்படி இருக்கு.
ஓ, மற்றது இங்கே வந்து இல்லை இல்லை இந்த கண்டு இன்னுங்க இது வந்து நான் விற்கிறது இப்படியே அறுபது ரூபாய்க்கு பேக்கெட்டு.
இதுல ஒரு கண்டுல எத்தனை? பத்து கண்டுக்கு மேலே இருக்கு போல. ம் ம்
வியாபாரிகளுக்கு கொடுத்தா அதை நூறுரூவா விற்கிறது.
ம்
இது ஒன்றுங்க தம்பி, எத்தனை இருக்குண்டு சாதாரணமாக நான் தூக்கியிருப்பேன்.
இதுல இன்னும் இருபது கண்டு இருக்கும் போல.
மறுபடி கண் இருபது கூட கிடக்கு.
ம்
சாதாரணமாக நான் வந்து ஒரு கண்டு மிளகா கண்டு அஞ்சு ரூபா தான் விற்கிறது. நூற்றுக்கு பத்து பத்து கண்டு போட்டு விடுறது.
ம்
தொகையாக எடுக்கிறவனுக்கு மேடையாகவும் கொடுக்குறது. மேடையில் இருக்கு, மேடையில் கிடக்கு என்கிட்ட.
ம் வா பாப்போம், ஓண்டா பாப்போம்.
இது பேக்கெட்டு கண்டேன்.
ம்
இதுவும் இதில் கிடக்கிறதும் மிளகா கன்று. இதில் அங்கால தக்காளி இப்போ இந்த ஏணிப்படி மாதிரி போட்டிருக்கிறேன். ஓ சிறுசா.
போட்டிருக்கீங்க இப்போதான் தக்காளி போட்டிருக்கீங்க.
ஓ இந்த இருக்கு தக்காளி. இது பிடுங்கி கொடுத்து கொண்டிருக்கிறோம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மற்ற இது மிளகா கண்டு ஏணிப்படி மாதிரி போட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் எண்பது ரூபா பேக்கெட்டு கொடுக்குறோம்.
ம்
ஆனால் இது தம்பி தேசி, இதில் ஒரு பத்தாயிரம் தேசி இருக்குன்னுட்டு.
ஆ இது என்ன விலை என்ன கொடுப்பீங்க?
ம் இந்த தேசி எல்லாம் எழுபது ரூபாய்க்கு நாங்கள் கொடுப்போம். ம் ஓ ஒழுங்கான தேசி.
ஆ எழுபது ரூபாய் கொடுப்பீங்க.
இந்த
இந்த கத்தரி மிளகா கன்றுகள்லாம் எவ்வளோ கண்டா கொடுக்குறீங்க?
அது வந்து ஒரு கண்டு மிளகா கண்டுண்டா அஞ்சு ரூபா கொடுக்குறோம்.
ம்
தொகையா எடுக்கிறது குறையா கொடுக்குறோம். நூற்றுக்கு பத்து கண்டு போட்டு கொடுக்குறோம்.
ம்
பாக்கெட்டோட எண்பது ரூபா. இந்த இந்த இருக்கு இதில் ஒரு பூத்து கிடக்கு தம்பி.
ஓ
இதெல்லாம் ஒரிஜினல் வெள்ளைப்பூ. இது எழுநூற்றி நாலு கைப்ரேட்.
ஓ
இதெல்லாம் இந்த வெள்ளைப்பூ இருக்குல்லோ, இது ஒரிஜினல் கைப்ரேட் எழுநூற்றி நாலு.
ம் ம்
இது மேடையா இருக்கு காட்டுறேன். இது கண்டு எட்டு ரூபா குறைச்சி கொடுக்க மாட்டோம் இந்த ஹைபிரிட்.
ஆ ஆ ஆ ஆ
அந்த தொகையா இருக்கு. இப்போ உங்களோட காட்சியை காட்டுறேன்னு இப்படி வாங்க.
ஆ ஆ
இங்கே இருக்கு தம்பி இது தேசியல். ம் இந்த உயரத்தில் இருக்க ஒரு கண்டை தூக்கி காட்டுறேன்.
காட்டுங்க ஒரு கண்டை தூக்கி.
எழுபது ரூபா பாருங்க, இன்ன வளர்த்தி இருக்கண்டு. ம் மாங்குளத்துல இருந்து தான் நாம் விதைகள் எடுக்கிற ஊர்.
ம் ம்
இருபத்தி ரெண்டு காய போட்டால் ஒரு கிலோ வரும். ம் அப்படியான இனம் தான் நாங்கள் எடுக்கிறது.
ம் ம் நல்ல இனம். ஒரு கண்டு எழுபது ரூபா.
எழுபது ரூபா. இதுகளெல்லாம் மிளகா கன்றுகள் தம்பி. ஆ முருங்கை கண்டு இந்தியன் கேபிஎம் கிடக்கு, இந்த இருக்கு.
இதெல்லாம் மிளகா கண்டுகள்.
ஓ இதெல்லாம் அறுபது ரூபா இந்தியன் கேபிஎம் முருங்கை.
என்னது? முருங்கை. முருங்கை. ஆ
ஓ மற்றது ம் இந்த கஜி வேடு இதால் வந்துடுங்க, இல்லாட்டி வாங்க இங்கே வாங்க.
முருங்கை எல்லாம் வந்து அறுபது ரூபாயா?
இது வந்து அரைநெல்லி என்று அரைநெல்லின்னா கீழே பொலித்தீன் போட்டுருக்குறோம் போகிறோம் கீழே பொலித்தீன் பாருங்க நெல்லி.
ஆ ம்
இதுவும் அறுபது ரூபா தான் கொடுக்குறோம்.
ம் ஆ
மற்ற அதில் இருக்க கொய்யா தம்பி, கிலோ கொய்யா.
இது நெல்லி வந்து பெரிய நெல்லியாயா?
பெரிய நெல்லி இதுதான்.
ஆ
இந்த அதிகமானது நெல்லிக்கனி என்ற மாதிரி கொடுக்க வேண்டிய அந்த நெல்லி தான் இந்த நெல்லி.
ஓ அந்த நெல்லி தான் இது.
ஓமம் இது விட்டமின் சி ஊட்டச்சத்து கூடுன. இது பெரிய கொய்யா.
பெரிய கொய்யா.
ஓமம் ஒரு டென்னிஸ் பால் அளவில் இருக்கும்.
இதுவும் அதே விலை தான்.
இதுவும் அதே விலை தம்பி. ம் எனக்கு தொகையாக போட்டிருக்கேன்.
ஓகே, மற்ற பார்ப்போம்.
இது ஒரு சாம்பிளே காட்டுறேன். இது மிளகா மாடு.
இதெல்லாம் மிளகா. ம்
ஓகே டூ இது ரஜி தொகையாக இருக்குது, சாம்பிள் கொஞ்சம் இருக்கு காட்டுறேன்.
இதெல்லாம் கஜு.
உதாரணத்துக்கு உதாரணத்துக்கு எடுத்தா இங்கே பாருங்க வளர்த்திய. ம் இங்கே பாருங்க கண்ட பாருங்க, எழுபது ரூபா கொடுக்குறேன்.
சு நல்ல பெரிய கண்டு.
ஓ மற்ற தம்பி இதெல்லாம் தேசி இந்த இருக்கு பில் பிலா. ம் இது இப்போ சின்ன கண்டனபடியாக அறுபது ரூபா கொடுக்குறேன்.
இது புலாக்கண்டு.
ஓ கொஞ்சம் வளர்ந்தா காணாது. ம் இன்னும் வளர்ந்தா அதுக்கு ஏற்ற விலை.
ஆனால் ஓரளவு ஓகே தானே ஐயா?
ஓகே தம்பி, கொஞ்சம் பெரிய கண்டன்னா மரியாதை இருக்குல்ல. ம் ஓ இது அறுபது ரூபா கொடுக்கணும் தம்பி.
இவ்வளவு இருக்கு. அறுபது ரூபா.
ஓ மற்றது என்னிடம் இருக்கிற நிலத்தில் இருக்கிற கண்டு எழுநூற்றி நாலு கைப்புரைத்து கத்தரி மேடையில் இருக்கு போதிய அளவு.
ம் ம்
வாங்க இந்த மேடையை காட்டுறேன்.
ம் போங்க பார்ப்போம். ஐயாட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டுகள் வந்து நல்ல மலிவாக தான் விற்கிறார். நீங்கள் வந்து நேரடியாக நீங்கள் வந்து தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் முழு கண்டுகளும் ஐயாட்ட வாங்கிக்கொள்ளி.
நான் விவசாய சங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட ஆள்.
விவசாய திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட.
அதில் என்ன நானும் இன்னொரு ஆளும் தான் இங்கே கிளிநொச்சியில் இருக்கிறோம்.
ஆ ஓகே.
அஞ்சு பேர் இருந்தால் எல்லாரும் விட்டுட்டான்.
ஆ
ஓ மாதுளை இதெல்லாம் அங்கே இருக்கு காட்டன். கைப்பிரட்டு இந்தியன் எழுநூற்றி நாலு என்ற இனம் கத்தரி.
என்ன இது கண்டு? கத்தரி கண்டு. ஆ
ஆனால் இது வந்து சில இடங்கள்ல படுகை வந்தால் முழுக்க காயும் போடும் படும்.
ம் ம் ம்
திரியாத்து மண்ணுக்கு படுகுது.
ஆஹா
அதே நேரத்தில் முறிப்பவையில் ஒன்றும் படையில்லை.
ம் ம்
அது வந்து இதுக்கு படுகைக்கு மருந்து இல்லை.
ஆஹா
காய்ச்சால் அப்படித்தான் காய்க்கும். நூற்றி நாலு தம்பி கத்தரி.
ஹைபிரிட் எழுநூற்றி நாலு
ஓ இது எட்டு ரூபா குறைச்சி கொடுக்க மாட்டேன்.
ஒரு கண்டா?
ஒரு கண்டு.
ஒரு பேக்ல எத்தனை கண்டு இருக்கு?
இல்லை பேக் இல்லை தம்பி, இது தனி கண்டு மேடையில் புடுங்கி கொடுக்குறது.
ஆ, மேடையில் புடிங்க ஒரு கண்டு கொடுப்பீங்க. ஒரு கண்டு எட்டு ரூபா.
எட்டு ரூபா நூற்றுக்கு பத்து கண்டு போட்டு கொடுக்குறோம் நாங்கள்.
ஆ ஆ ஆ
ரெண்டா எங்களுக்கு ஏழு ரூபா தான் வரும். இது வந்து பத்து கிராம் சீட்ஸு நூற்றி ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா இந்த விதை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதெல்லாம் இந்த விலை விற்கிறோம் நாங்கள். இதில் இனம் மாறுறதுக்கு காரணம் ஒன்றும் இல்லை.
ஆ ரைட்
ஓ அப்படி என்ன எங்கள்கிட்ட உடனே கேஸ் எடுக்கலாம், பில்லோடான் கொடுப்போம்.
ரைட் ரைட்
இவர்கிட்ட போய் கத்தரி பிள்ளையா போயிட்டு. இதுதான் தம்பி அந்த கத்தரி. ம்
ரைட் ரைட்
வந்து தொகையா எடுக்கிற வரைக்கும் வெளியை பார்த்து நாங்கள் கொடுப்போம்.
ம் ஆ
அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆ செல்வா நகரில் இந்த மெயின் இது என்ன என்னோட மெயின் இது என்னோட விவசாய திணைக்களத்தில் பதிவு செல்வா நகர்.
ஓ
இந்த கத்தரி மிளகா தக்காளி எல்லாம் ஏனையின் வீதியில, ம் ஏனையின் வீதியில அன்னையில சந்தியில ஓ ரெண்டு கடை கட்டி இருக்கு.
ம் அன்னை இளஞ்சாந்தியில்.
தகரத்தால் அடித்த இடம் போட் போட்டிருக்கு.
ம் ம்
இந்த இடத்துக்கு எந்த நம்பருக்கு வந்து வேண்டலாம்.
ம் நம்பர் பாடமா சொல்லுங்க.
நம் நம்பரை சொல்கிறேன். சைபர் எழுபத்தேழு நானூற்றி எண்பது எண்பத்தஞ்சு இருபத்தெட்டு.
ம் ம் ரைட் சரி,
இதான் நடேசன். இந்த போட் போட்டிருக்கிறேன் முன்னுக்கு.
நான் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த கண்டுகளை வந்து வாங்கிக் கொள்ளலாம்.
ஓ
சரி ஐயா, என்ன நன்றி அண்ணா.
ஆமாம். ஆ நன்றி.